அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் three six nine Tesla. So ஒரு மிக மகிழ்ச்சிகரமான தருணத்தில் வந்து உங்களை சந்திக்கிறோம். டிஆர்பி ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று நைட்டு வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் T R B computer instructor three six nine Tesla இந்த இயர் பண்ணோம். ஸோ பெரிய அளவுக்கான ஒரு சக்ஸஸ். இந்த சக்ஸஸ் வந்து நாங்களே எதிர்பார்க்காதது. அதை தாண்டி வந்து உழைப்பு, அதிகமான உழைப்பு. நோட்ஸ் கொடுக்கும்போதோட நம்மளுடைய மாணவர்கள் கேட்டாங்க, sir ten thousand plus notes, இது எப்படி பேஜஸை நாங்கள் படிக்கிறதுன்னு எல்லாமே கேட்டாங்க. அதோடைய பலனாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பன்னெண்டு பேர் சிவி லிஸ்ட்டில் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் இருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. மொத்தம் படித்த எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா pass mark seventy five plus எடுத்துட்டாங்க. ஹண்ட்ரட் எபோவ் மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா நம்மகிட்ட தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஹண்ட்ரட் எபோவ் மார்க் மட்டுமே எடுத்திருக்காங்க. நைன்ட்டி ஃபைவ் எபோவ் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருப்பாங்க நம்மகிட்ட. ஸோ இவ்வளோ பெரிய சக்ஸஸ்க்கான காரணம் என்ன அப்படின்னா நீண்ட காலமான உழைப்பு, இருக்கக்கூடிய நியூ டெக்னாலஜிஸு எப்படிலாம் கொடுக்க முடியும், எப்படி ஒரு டேட்டாவை அனலைஸ் பண்ண முடியும், ஒரு எக்ஸாம் எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் Tesla இருந்திருக்கு அப்படிங்கிறதுல மிக ஒரு சந்தோஷமான தருணம். ஒரு பிஜியை பொறுத்த வரைக்கும், பிஜி டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த இன்ஸ்டியூட்டுமே பண்ணாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை இப்போட இந்த ரிசல்ட் நாங்கள் ஒரு கிளாஸிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவுமே இன்னும் யாரும் போடலை. அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு வேகமாக இருக்கோம், டெக்கோட எந்த அளவுக்கு வேகமாக இருக்கோங்கிறது வந்து நம்ம மாணவர்களுக்கு எல்லாருக்குமே புரியும். நல்லா கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஓவராலாக, அதாவது Tamil, English, mathematics, geography, political science எல்லாத்தையும் விட இவங்க தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. டி திவ்யா அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா பிஜி டிஆர்பியில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறதுல அவங்க தான் ஃபஸ்ட்டு மார்க்கு எல்லா சப்ஜெக்டையும் கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸே வந்து எவ்வளோ பேருன்னு பார்த்துக்கோங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் மட்டுமே இந்த வட்டம் மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க், நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க்கு. அதுவும் இல்லாமல் நைன்ட்டி எபோ மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு பேர் பாஸ் இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். டூ ஹண்ட்ரட் அண்ட் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. இதை ஃபஸ்ட்டு டிஆர்பியோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ வித்தியாசம்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இத்தனைக்கும் கொஸ்டின் வந்து சாதாரண கொஸ்டினில் டஃப்பான கொஸ்டின் தான். எல்லாருமே சொன்னாங்க இது ஈஸியான கஷ்டமான கொஸ்டின் தான், அதெல்லாம் எந்த வித மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. கொஸ்டின் கஷ்டமான கொஸ்டின் தான். ஆனால் இது எப்படி சாத்தியக்கூடிய ஆச்சு அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், அதாவது த்ரீ சிக்ஸ் நைன் Tesla என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு டிஆர்பி எக்ஸாம், ஒரு ஹையர் கேடர் எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு நெட் ஓரியன்டாக படிங்க அப்படின்னு சொன்னது தமிழ்நாட்டில் நம்ம மட்டும்தான். நெட்டுக்கு நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஆரம்பத்தில் வந்து சொல்லி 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 நிறையா விஷயங்களை நோட்ஸை வந்து மாற்றணும். அதாவது ஒரு இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை இங்கே என்ன இருந்தது அப்படின்னா நமக்கு லாங்குவேஜ் is very trouble. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் இருக்கிறதே கஷ்டம், சிலபஸ்ஸு டூ மச் ஹெவி. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கான சிலபஸ். இங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிசிக்ஸும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், மேத்தமெட்டிக்ஸும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், லாஜிக்கல் ஸ்கில்லும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், அனலிட்டிக்கல் ஸ்கில்லும் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய எக்ஸாமை கிளியர் பண்ண முடியல, இல்லைன்னா பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான எக்ஸாம். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான எக்ஸாமுக்கு எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி பண்ணி cheat sheet, infographics, podcast, online test series, last minute notes, real time examinations, இப்படி ஒவ்வொன்றா கடந்து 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 தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு பேர் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் சொல்லுவோம், எங்கள் நோட்ஸை அவங்க கடந்து போயிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு த்ரூ தமிழ்நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா one of the best notes. அதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டியில் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் எங்கள் நோட்ஸ்லேருந்து வந்தது. அதாவது நோட்ஸ்லேருந்து வந்தது அப்படின்னா அப்படியே வரல, அந்த கான்செப்ட் கண்டென்ட் கண்டிப்பாக இருந்தது எங்கள் நோட்ஸில். அதை ப்ரூஃபோடு தான் நாங்கள் எடுத்து போட்டோம். ஸோ இவ்வளோ பெரிய சக்ஸஸுக்கு வந்து மிகப்பெரிய thank எது அப்படின்னா என்னோடய டீம் அண்ட் என்னோடய மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தருணத்தில் சந்தோஷமாக thanks சொல்லிக்கிறேன். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள். முயற்சியில் வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முயற்சியில் எல்லாருமே பாஸ் தான், ஆனால் அந்த ஸ்டேஜ் ஐட்டம் இல்லை, அதுக்காக எந்த வருத்தமும் பட வேணாம். இன்றைக்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் திருப்பி. அதாவது எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டாப்பாய் உட்காரத விட இன்றைக்கிருந்து திருப்பி வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லா சப்போர்ட்டுமே பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் பண்ணுவோம். ஸோ பிஜிடிஆர்பிக்கு எகெயின் படிங்க, போஸ்டிங் வருமானம் நிச்சயமாக வரும். அடுத்த எக்ஸாம் நிச்சயமான கால்ஃபர் வரும். ஆனுவல் பிளானர் உங்களுக்கு வந்து இந்த வீக் மேக்ஸிமம் போட்டுருவாங்க. இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா மிக அட்டகாசமாக படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ எந்த வருத்தமும் படாமல் நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிங்க. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு திருப்ப கான்டாக்ட் பண்ணி சொல்லுவோம். வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எங்கள் நம்பருக்கு நீங்கள் கேட்கலாம். மொத்தம் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் இது யாருமே சொல்லலை, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு பேர் தான் மொத்தம் பாஸ் மார்க். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு தான் பாஸ் இவ்வளோ எழுதுனதில் பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் பொறுத்த வரைக்கும். ஸோ இதே ஒரு அருமையான ரிசல்ட்ஸ் தான். ஸோ இன்னமும் நீங்கள் முயற்சி பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நல்லா படிங்க. வேறு எதுனாலும் தாராளமாக கேளுங்க. எங்கனாலும் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேளுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.